அரசு பள்ளி கல்வித்துறை அதிகாரிகள் லஞ்ச பணத்தில் ஆனந்த குளியல் போடுவது அம்பலம். தனியார் பள்ளிகளுக்கு புதிதாக அங்கீகாரம் வழங்குதல், புதுப்பித்தல் உள்ளிட்ட முக்கிய பணிகள் இருந்தாலும் மழலையர் பள்ளிகளுக்கு மட்டும் அந்தந்த மாவட்ட கல்வி அதிகாரிகளே அங்கீகாரம் வழங்குவது வழக்கம். இதில்தான் பணப்புழக்கம். தமிழகத்தில் அதிக தனியார் பள்ளிகள் கொண்ட மாவட்டமான செங்கல்பட்டில்தான் இந்த அவலம். புதிதாக பதவியேற்றிருக்கும் தனியார் பள்ளிகள் மாவட்ட அதிகாரி ஜெய்சங்கர் அங்கீகாரங்களை வழங்க, அங்கீகாரங்களை புதுப்பிக்க லட்சக்கணக்கில் லஞ்சம் வாங்குவதாக அம்மாவட்ட தனியார் பள்ளி தாளாளர்கள் கதறுகின்றனர். மழலையர் பள்ளிகளுக்கு ஒரு ரேட், நர்சரி, பிரைமரி, சிபிஎஸ்இ என ஒவ்வொன்றுக்கும் தரம் பிரித்து லட்சக்கணக்கில் தரத்துடன் லஞ்சம் வாங்கும் ஜெய்சங்கர் மூன்று முறை தனியார் பள்ளிகள் மாவட்ட கல்வி அதிகாரியாகவே போஸ்டிங் வாங்கும் அளவுக்கு சக்தி படைத்த சக்திமான் தான் இந்த ஜெய்சங்கர். மதுராந்தகத்தில் உள்ள ஜனகவல்லி இன்டர்நேஷனல் மாண்டிசரி மழலையர் பள்ளி கரஸ்பாண்டன்ட் கண்ணனிடம் ஜெய்சங்கர் டீலிங் பேசிய ஆடியோ இதோ.
வணக்கம், My India twenty four seven சேனலுடைய சீஃப் எடிட்டர் Mukthar அகமது பேசுகிறேன்.
சொல்லுங்க.
மிஸ்டர் கண்ணன்.
ஆமாங்க.
மதுராந்தகத்தில் உள்ள ஜனகவல்லி இன்டர்நேஷனல் மாண்டிசேரி மழலையர் பள்ளி உங்களுடைய பள்ளிங்களா?
ஆமாங்க.
நீங்கள் கரஸ்பாண்டடா?
ஆமாங்க.
செங்கல்பட்டு மாவட்டத்தில் தனியார் பள்ளி மாவட்ட அதிகாரியாக பதவியேற்றிருக்கும் ஜெயசங்கர் உங்களுடைய பள்ளிக்கூடத்தை ரெனியூவல் பண்ணுறதுக்கு உங்கள்கிட்ட லஞ்ச பணம் கேட்டாரா?
ஆமாங்க.
எவ்வளோ கேட்டார்?
அவர் ஒரு ரூபா கேட்டார்.
ஜெயசங்கர் எதுக்காக உங்கள்கிட்ட ஒன் லேக் கேட்டார்? என்ன நடந்துச்சு? எப்போ கேட்டார்?
டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் இந்த அமெண்ட்மெண்ட் வந்தது. ப்ளே ஸ்கூல்ஸ்லாம் வந்து அப்ரூவல் வாங்கணும். அதுக்கு முன்னாடி ப்ளே ஸ்கூலுக்குலாம் எந்த அப்ரூவல்ஸும் கிடையாது. ஒன்லி டி சர்டிஃபிகேட்டோட சரி.
ம்.
தாசில்தார் ஆஃபீஸில் வாங்குற டி சர்டிஃபிகேட் ஏபிசிடியோட சரி.
ம்.
அதுக்கப்புறமா அது முடிஞ்ச உடனே இந்த ஃபிஃப்டீன்த் அமெண்ட்மெண்ட் வந்த உடனேவே நாங்கள் வந்து அப்ரோச் பண்ண ஆரம்பித்தோம் காஞ்சிபுரத்தில்.
ம்.
அங்கே காஞ்சிபுரத்தில் எங்களுக்கு இன்னும் அதுக்கான ஜிஓ வரல, இது பண்ணல, அப்படி இப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமா காஞ்சிபுரத்துலேருந்து மதுராந்தகம் இது இந்த செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட் ஏதோ பிரிக்கும்போது மதுராந்தகத்துலேயே ஆஃபீஸ் வந்துருக்கு, டிஇஓ ஆஃபீஸு.
ம்.
டிஇஓ ஆஃபீஸில் இங்கே வந்ததுக்கப்புறமா நாங்கள் அதை வந்து இது பண்ணி வாங்கிட்டோம். ஃபஸ்ட்டு அப்ரூவல் வாங்கிட்டோம்.
ம்.
ரெண்டாவது ரெனியூவல் வாங்கச்சு பேப்பர்ஸ்லாம் கொடுத்துட்டோம் நாங்கள்.
ம்.
கொடுத்துட்ட பிறகு அவர் வந்து இது சரியில்லை அது சரியில்லை, ஃபயர் சர்டிஃபிகேட்ல வந்து பேர் வந்து இப்படி இருக்கணும் அந்த மாதிரி ஏதோ எல்லாம் சொல்லி அதை வந்து அவங்க இது பண்ணாங்க.
ஓ, நிராகரிச்சாங்களா?
ஆமா ஆமா ஆமா. அதுக்கப்புறமா வந்து இந்த மதுராந்தகம் ஆஃபீஸ்ல எல்லா ஸ்கூல்ஸும் பார்த்து இந்த டிஇஓ கண்ட்ரோல்லேருந்து பிரைவேட் ஸ்கூல்ஸ்க்கு வந்து தனியா ஒரு டிஇஓன்னு ஒன்று கிரியேட் பண்ணாங்க. இப்போ வந்து இவங்க என்ன சொல்லிட்டாங்க, நாங்க இதுக்கெல்லாம் இப்போ அத்தாரிட்டி கிடையாது, நீங்க பிரைவேட் ஸ்கூல் டிஇஓ போய் பாருங்க அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
இப்போ ஒருத்தர் சொன்னாரு, இப்போ கலெக்டர் ஆஃபீஸ்ல இருக்குங்க ஆஃபீஸ், இப்போ அவங்க தான் அத்தாரிட்டி, நீங்க போனீங்கன்னா பேச கேட்கலாம் அப்படின்னு ஒருத்தர் சொன்னாரு.
ம்.
சரின்ட்டு நான் போனேன். என்ன சொன்னேன், நான் மதுராந்தகம் இது ஜிம்ஸ் பிளே ஸ்கூல்லேருந்து வரேன் அப்படின்னேன் நான்.
சரி.
இது ரெனியூவல் பண்ணோம் சார், பெண்டிங்ல இருக்கு அப்படின்னு. ஆமாம் ஆமாம், உங்களுக்கெல்லாம் ஷோகாஸ் நோட்டீஸ் ரெடி பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னாரு. உடனே அவங்க இவரை கூப்பிட்டாரு, அவங்க அவரோட அசிஸ்டண்ட்டை கூப்பிட்டாரு. ஏப்பா இது மாதிரி இவங்களுக்கு நம்ம ஷோகாஸ் நோட்டீஸ் கொடுத்துருக்கோமா அப்படின்னாரு.
ம்.
இல்லை சார் அப்படின்னாரு. சரி, நீங்க வந்து ரெண்டு, அதாவது வந்து ஏற்கனவே ரெனியூவல் பண்ண வேண்டியது ஒன்றும், இப்போ கரண்ட்ல இப்போ இன்னொரு இதுவும் ரெண்டு ரெனியூவல் பண்ணணும் அப்படின்னு சொன்னார். சரிங்க சார், அது என்னவோ சொல்லுங்க, நம்ம பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னேன் நான்.
ம். சரி.
சரி இப்போ போய் பார்க்கலாமா ஸ்கூல்ல அப்படின்னாரு. நான் நான் வந்து அரௌண்ட் ஃபோர் தேர்ட்டி நான் அங்கே மீட் பண்ணும்போது, அவரை மீட் பண்ணும்போது நான் சொன்னேன், சரி ஓகே சார், டேட்டா சார் நான் என்ன பார்த்து என்ன உங்களுக்கு சொல்றேன்.
என்னைக்கு சந்திச்சிங்க? டேட் என்ன?
அவர் என்ன பண்ணாரு, உடனே வந்து நம்ம இப்போ இன்ஸ்பெக்ஷன் போடலாமா அப்படின்னு கேட்டாரு. நான் உடனே சரிங்க சார் பரவாயில்ல, வருதுன்னு வருதுன்னா வாங்க அப்படின்னு சொன்னேன் நான்.
ம்.
உடனே அவர் கார் வச்சுட்டு இருந்தாரு, அவர் கார்ல அவர் ஏறிக்கிட்டாரு. நான் என் கார்ல நான் வந்தோம், மதுராந்தகம் வந்தோம். வந்த உடனே அவர் பெருசாக ஸ்கூல்லாம் பார்க்கல, ஒரே ஒரு கிளாஸ் ரூம்ல வந்து நுழைஞ்சார். நேரம் ஆஃபீஸ் எங்கன்னு கேட்டார். ஆஃபீஸ் உள்ள வந்து உட்காந்தாரு. அட்டண்டன்ஸ்ல வந்து சைன் பண்ணாரு, எல்லாம் பேப்பர்ஸ்லாம் பார்த்தாரு. பார்த்துட்டு நீங்க நாளைக்கு காலையில நைன் தேர்ட்டிக்கெல்லாம் வந்து என் ஆஃபீஸ் கீழே ஃபைலை கொடுத்துருங்க, ரெடி பண்ணி கொடுத்துருங்க.
ஆஃபீஸ் கீழேனா எங்க?
கலெக்டர் ஆஃபீஸ் கீழே, அவங்க கலெக்டர் ஆஃபீஸோட பிளாக்லேயே தான் அவங்க ஆஃபீஸ் இருக்கு.
கலெக்டர் ஆஃபீஸ் கீழே ஆஃபீஸ் இருக்கு?
இல்லை, ஆஃபீஸ் வந்து ஃபோர்த்து தேர்ட் ஃப்ளோர்.
அப்போ ஏன் கலெக்டர் ஆஃபீஸ் கீழே சொல்றாரு?
ஃபைலை வந்து நீ ஆஃபீஸ் உள்ள வந்து கொடுக்க வேணா, நீ கீழே நான் நைன் தேர்ட்டிக்கு கொடுத்துரு அப்படின்ற மாதிரி சொன்னார் அவரு.
அதாவது ஆஃபீஸில் கொடுத்தா எல்லாருக்கும் தெரிஞ்சு போயிடும், யாருக்காவது தெரிஞ்சிடும், அதனால ஆஃபீஸ் மேலே வேணாம் கீழே கொடுங்கன்றாரு. லஞ்சம் வாங்குறது இன்னும் மாறல அந்த ஸ்டைலு. சரி, அப்புறம்?
உங்க ஆஃபீஸோட சுச்சுவேஷன் என்னன்னு எனக்கு சரியா ஸ்டடி பண்ண முடியல. நான் போனதே ஒரே ஒரு வாட்டி தான், ஒரு நாலஞ்சு வாட்டி போயிருந்தா நமக்கு தெரிஞ்சிருக்கும்.
சரி, ஓகே. நாலஞ்சு முறை நீங்கள் வந்து வரக்கூடாது, இப்படி அலையக்கூடாது என்பதற்காகத்தான் உங்களை வந்து கீழே வாங்க, ரகசியமாக கொடுங்கன்னு சொல்கிறாரு. புரியுதுங்களா? சரி, அப்புறம்?
அதுக்கப்புறமா அப்படின்னாரு.
நீங்கள் நைன் தேர்ட்டிக்கு கொடுத்துட்டீங்கன்னா ஈவினிங் வந்து நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னாரு. சரிங்க சார். சரி என்ன பண்ணுவீங்க அப்படின்னாரு. நீங்கள் தான் சொல்லுங்களேன் சார். அதெல்லாம் விடுங்க, நீங்கள் ஏற்கனவே பண்ணியிருப்பீங்க, உங்களுக்கு தெரியாதா, நீங்கள் சொல்லுங்க அப்படின்னா. சார் சார் அது ஏன்னா இவர் நான் நம்ம எதுவுமே சொல்ல வேணாம், அவர் வாயால என்ன வருதுன்னு பார்க்கலான்றதுக்கோசரம் நான் வந்து இல்லை சார் நீங்கள் சொல்லுங்க சார், நீங்கள் என்னவோ சொல்லுங்க சார், அதுக்கப்புறமா அது என்னன்றதை நான் பேசிட்டு பண்ணுறேன் அப்படின்னு சொன்னேன். சரி நீங்கள் வந்து நாளைக்கு நைன் தேர்ட்டி கொடுங்க, ஒரு ஒன் ஹவர்லாம் உங்களுக்கு வந்து ஆர்டர் போட்டு கொடுத்துட்றேன், ஒரு ரூபா கொடுத்துருங்க அப்படின்னு.
சரி. ஒரு ரூபாவா? வெறும் ஒரு ரூபாவா?
ஒரு ரூபான்னாரு. உடனே நான் ஒரு ரூபான்னு அப்படின்னு கேட்டேன். அதாவது ஒன் லேக் தான் சொல்றாருன்னு புரிஞ்சுது, இருந்தாலும் சரி ஒரு ரூபா ஏன்னா கொஞ்சம் ஷாக்கிங்காகவே இருந்தது. இது சாதா வந்து ஒரு நூற்றி நாற்பது பசங்க தான் இருக்காங்க நம்ம கிட்ட. ஒரு சின்ன பிளே ஸ்கூலு, பெரிய ஸ்கூல்லாம் கிடையாது.
ம். ம்.
அது அவருக்குமே தெரியும், வந்தாரு எல்லாத்தையுமே தான் பார்த்தாரு அவரு.
ம். ம்.
இதுல வந்து இவர் என்ன இவ்வளோ எக்ஸ்பெக்ட் பண்றாரு, அப்போ ஆயிரம் ஐநூறு ரெண்டாயிரம் பசங்க இருக்கிற ஸ்கூலா இருந்தா இவர் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுவாரோ தெரியலையே அப்படின்னு மனசுல நினைச்சிட்டு, சரி எது இருந்தாலும் நான் டிசைட் பண்ண முடியாது, கரஸ்பாண்டன்ட்டை கேட்கணும்.
அப்ப ரெண்டு பேர் பார்ட்னருங்களா?
நானும் அவரும் பார்ட்னர்ஸ் தான்.
அவர் பேரு?
அவர் ஸ்ரீதர்னு சொல்லிட்டு அவர் சென்னையில இருக்காரு. அவரு ப்ராப்பர்ட்டி அவரோட ஓன் ப்ராப்பர்ட்டி, நானும் அவரும் சேர்ந்து பண்றோம். நாங்க நாங்க அட்மினிஸ்ட்ரேஷன் பாத்துக்கிறோம், அவர் வந்து கரஸ்பாண்டன்ட்.
சரி சரி, ஓகே ஓகே. அப்புறம்
ம்.
ஸோ இதுல வந்து அவர் வந்து என்ன பண்ணாரு, நான் வந்து இப்படி சொன்னேன், நான் அவரை கேட்டுட்டு நான் சொல்றேன் சார், வரேன் சார் நாளைக்கு அப்படின்னு. அப்புறமா நான் இந்த அமௌண்ட்டு கேட்ட உடனே நான் சொன்னேன், சார் நான் என்னால் நாளைக்கு வர முடியுமான்னு தெரியல, எனக்கு ஒரு நாள் டைம் கொடுங்க, நான் நாளன்னைக்கு வந்துடுறேன் அப்படின்னு சொன்னேன்.
ம். சரி.
அப்புறமா ஸோ சரி க உடனே என்ன உடனே வந்து சரி ஓகே எனக்கு வந்து ஓ வெஹிக்கிளுக்கு வந்து ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் கொடுத்துருங்க அப்படின்னாரு. ஜஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் அங்கேருந்து இவர் வந்தது.
ம். சரி, சரி.
ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் கேட்குறாரு.
பாவம்.
நான் வந்து நான் வந்து ஆல்ரெடி வந்து அந்த டிரைவர் கிட்ட ஏற்கனவே வந்து டீசலுக்குன்னு ஒரு ஆயிரம் ரூபா நான் இங்கே பேசிட்டு இருக்கும்போதே அங்கே கொடுக்க சொல்லிட்டேன், கொடுத்துட்டாங்க. இது அவருக்கு தெரியாது.
இந்த மாதிரி நீங்க கொடுத்து பழக்கப்படுத்துறீங்களா இல்லை ஏற்கனவே பழக்கத்தில் இருக்க வழக்கமா?
இல்லை நான் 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 பழக்கப்படல சார், இது வந்து ஜென்ரல். நான் இதுக்கு முன்னாடி குவாரி வச்சிருந்தேன் நான்.
சரி, சரி.
அப்போ அப்பெல்லாமே அந்த பழக்கம் உண்டு. அதனால எனக்கு தெரியும், இந்த கவர்மெண்ட் ஆஃபீஸ் யாராக இருந்தாலும் வந்து அவங்க ஓன் வெஹிக்கிள் ஜீப்பு இது கவர்மெண்ட் வண்டி வந்ததுன்னா அந்த டிரைவருக்கு வந்து கொடுக்கறது உண்டு.
சரி, அப்புறம் அவர் என்ன சொன்னாரு?
இது வந்து ஐயாயிரம் ரூபா வண்டி கொடுத்துருங்க அப்படின்னாரு. இது வந்து அவரோட பர்சனல் காரு, பட் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுன்னு போட்டு அவர் கார் எடுத்துட்டு வந்திருந்தாரு. சரி எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, என்ன இவ்வளோ கேட்குறாரு அப்படின்ட்டு அப்புறமா நான் என்ன பண்ணேன், ஒரு த்ரீ தௌசண்ட் எக்ஸ்ட்ரா கொடுத்து ஃபோர் தௌசண்ட் ருபீஸ் கொடுத்து விட்டேன் நான்.
எப்படி டிரைவர்கிட்டே கொடுத்துட்டீங்களா?
டிரைவர்கிட்டே அவர் எதிராக கொடுத்துட்டேன். ஸோ அதோட முடிஞ்சு போச்சு. நெக்ஸ்ட் டே மார்னிங் நான் ஃபோன் பண்ணேன். வந்து யூஸ்வலி வந்து இவங்களுக்கு டிஇஓக்கு பிஇஓ இருக்காங்க இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு தான் வந்து இந்த ஃபைலை சப்மிட் பண்ணோம். பிஇஓ ஆஃபீஸ்லேருந்து டிஇஓ ஆஃபீஸ்க்கு போகும். அதனால வந்து நான் கவரிங் லெட்டர் வந்து என்ன பேரில் இது பண்ணணும் அப்படின்றதுக்காக நான் அவருக்கு ஃபோன் பண்ணேன். எனக்கே பண்ணுங்க, டிஇஓ டிஇஓக்கே பண்ணுங்க அப்படின்னாரு. சரிங்க சார், எப்போ வரீங்க அப்படின்னு கேட்டார். சார் அதான் சொன்னேன்னு சார், நாளைக்கா. நாளைக்கா இன்னைக்கு ஈவினிங் வர முடியாதா அப்படின்னாரு. இல்லை சார், கொஞ்சம் நான் எல்லாம் ரெடி பண்ணி எடுத்துன்னு வரணும், நாளைக்கு கண்டிப்பாக வரேன் அப்படின்னு சொன்னேன்.
சரி, தனியார் பள்ளிகள் மாவட்ட அதிகாரி ஜெயசங்கர் வந்து உங்கள்கிட்ட வந்து ஒன் லேக் கேட்டார் லஞ்சமா. இதுக்கு முன்னே இருந்த அதிகாரிங்க உங்கள்கிட்ட எவ்வளோ கேட்டாங்க, நீங்கள் எவ்வளோ கொடுத்துருக்கீங்க?
சார் இதுக்கு முன்னாடி வந்து மொத்தமாகவே டென் தௌசண்ட் ருபீஸ் கொடுத்துருக்கேன் சார். ஃபஸ்ட்டு பர்மிஷன் வாங்குச்சு எல்லாம்.
சரி சரி சரி. அதுக்கு முன்பு இருந்த அதிகாரியே வெறும் லஞ்சமாக பத்தாயிரம் ரூபா தான் வாங்கியிருக்காங்க. நீங்களும் பத்தாயிரம் ரூபா தான் கொடுத்துருக்கீங்க.
பத்து ரூபா கொடுத்தேன் சார்.
அந்த அதிகாரி யாரு இந்த பத்தாயிரம் லஞ்சம் வாங்கினாரு?
அவர் அதிகாரியை அந்த கொடுத்த அதிகாரி வந்து க நாங்கள் அதுவும் இந்த மாதிரி கிட்டத்தட்ட அதே இதே ஸ்டைல் தான் சார். அவர் பேர் எனக்கு ஞாபகப்படுத்தி என்ன சொல்கிறேன் மறந்து.
உங்களுக்கு அவர் பேர் நல்லாவே தெரியும், சொல்லுங்க சொல்லுங்க, அவர் பேர் என்ன?
யோசிச்சுட்டு நான் என்ன என் பார்ட்னரை கேட்டு வேணா நான் சொல்கிறேன் நான். எனக்கு
சரி, okay sir, thank you thank you thank you.
okay sir, right sir, thank you thank you very much.
ஜெய்சங்கரின் இந்த வசூல் வேட்டை செங்கல்பட்டு மாவட்டத்தில் மட்டுமல்ல, இதற்கு முன் பணியாற்றிய மாவட்டங்களிலும் நடைபெற்றதாக ஒரு தனியார் பள்ளி தாளாளர் வாக்குமூலமும் கொடுத்திருக்கிறார்.
ஹலோ
வணக்கம், நான் My India twenty four seven சேனலுடைய சீஃப் எடிட்டர் Mukthar அகமது பேசுகிறேன்.
சார் வணக்கம் சார். இதோ ஒரு நிமிஷம் சார், டிரைவிங்கில் இருக்காங்க சார். சார்.
சார் வணக்கங்க சார்.
வணக்கம் சார், நான் Mukthar அகமது பேசுகிறேன்.
சார் நல்லா இருக்கீங்களா சார்?
நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சொல்லுங்கள் சார், சொல்லுங்கள் சார்.
செங்கல்பட்டு மாவட்டம் தனியார் பள்ளிகள் மாவட்ட அதிகாரி ஜெயசங்கர் வந்துட்டு இந்த பள்ளிக்கூடங்கள் ரெனியூவல் பண்ணுறதுக்கு வந்துட்டு லஞ்சமாக பணம் கேட்குறாரு அப்படின்ற குற்றச்சாட்டு இருக்குது. அது உண்மையா? எந்த அளவுக்கு உண்மை
உண்மைதான் சார்.
சார்? உங்களது எந்த பள்ளிக்கூடம்?
நாங்கள் வந்து இங்கே பள்ளிக்கரணை ஸ்கூல் சார்,
ஓ, பள்ளிக்கூடத்தோட பேர் சார்?
காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்ட், செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட் வராது, நாங்கள் சென்னை டிஸ்ட்ரிக்கு.
சார், பள்ளிகள் மாவட்ட அதிகாரி ஜெயசங்கர் இருக்கார் இல்லைங்களா, அவர் எதுக்காக பணம் கேட்குறாரு, எந்த மாதிரி விஷயத்துக்கு பணம் கேட்குறாரு, எவ்வளோ கேட்குறாரு, என்னன்னு கொஞ்சம் தெரியப்படுத்துங்களேன்.
ஒரு ரினியூவலுக்கு அப்புறம் இன்ஸ்பெக்ஷனுக்கு எல்லாத்துக்கும் ஒரு ஒரு அமௌண்ட்டு செட் பண்ணிடுறாங்க சார் அவங்க.
ஓ, அப்படியா?
அது வந்து ஒரு சில புரோக்கர் மூலியமாக வாங்குறாரு, அவரும் டைரெக்டாக சொல்லியே வாங்குறாரு.
சரி சரி, யார் யார்கிட்டலாம் வாங்கியிருக்கிறார் அவர்?
அது பர்டிகுலராக தெரியல சார். நிறைய பேர் இன்ஃபார்ம் ஒரு டீச்சர்ஸ்கிட்டலாம் பேசிக்கிறப்ப சொல்லுவாங்க, எனக்கு இவ்வளோ கேட்டார் அவ்வளோ கேட்டாருன்னு சொல்லுவாங்க. நான் வந்து சென்னை டிஸ்ட்ரிக்ட்னால பர்டிகுலர் நம்ம செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட் நம்மளுக்கு இல்லை.
ஆ,
நம்ம அங்கே இருக்க சொல்ல நான் கேள்விப்பட்டது. இங்கே சைதாப்பேட்டில் வந்து ஒரு மூணு மாதம் முன்ன இருந்தாங்க சார்.
ஆமா.
அப்போ எனக்கு ஒரு நண்பர் ஃபோன் பண்ணி சொன்னார், சார் உங்கள் ஸ்கூல் முடிக்குதுன்னா முடிச்சுங்க, நம்ம எனக்கு ரிலேஷன் தான் அங்கே வந்திருக்காங்க,
ம்.
நீங்கள் வேணால் முடிச்சிங்கன்னா முடிச்சுங்க, ஒரு அமௌண்ட்டு கொடுத்தீங்கன்னா சார் முடிச்சு கொடுத்துட்றாருன்னு சொன்னாங்க.
சரி.
அந்த மாதிரியும் பண்ணுறாங்க சார்.
ம்.
இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை DO Saidapet DO ஆஃபீஸ்லேயே அவங்க சூப்பரண்ட் சொன்னார்.
ஆ. ஓ, ஜெயசங்கர் ஜெயசங்கர் இருக்கும்போதா?
நம்ம ஆமாம் சார், ஜெய்சங்கர் சொன்னார், அவர் நிறைய காசு வாங்கின்னு எந்த ஃபைலும் மூவ் பண்ணாமல் போயிட்டாரு
ஓ.
அப்படின்னு அவங்க சூப்பரண்ட்டே சொன்னார், சைதாப்பேட்டை சூப்பரண்ட்டு. அவர் இப்போ இங்கே வந்துட்டு
ஜெயசங்கர் சைதாப்பட்டில் இருக்கும்போது அவர்கிட்ட ஒர்க் பண்ண அந்த சூப்பரண்ட் அவர் பேர் என்ன சார்?
நெடுஞ்ச நெடுஞ்செழியன் சார்.
நெடுஞ்செழியன் இப்போ கூட சைதாப்பட்டில் தான் இருக்கிறாரா சூப்பரண்டா?
ஆ ஆமாம் சார், ஆமாம் சார். இப்போ அவர் அங்கேருந்து இப்போ ட்ரான்ஸ்ஃபர் ஆகி கவர்மெண்ட்டு டிஓக்கு போயிட்டார் சார்.
ஓ, லஞ்சம் கேட்குறாருன்னு அவர் அவர் யார் அவர் சூப்பரண்ட் அவர் தான் சொன்னாரா?
இல்லை, அவர் வாங்கிட்டு போய் எந்த ஃபைலும் மூவ் பண்ணாமல் போயிட்டார் சார்னு சொன்னாங்க.
ஜெயசங்கர் வந்ததுலேருந்து செங்கல்பட்டு சுற்றி வசூல் வேட்டை தான் இல்லையா?
ஆமாங்க சார், செங்கல்பட்டு.
உங்கள் பள்ளிக்கூட பேர் என்ன?
நம்ம ஸ்கூல் பேர் சீக்ரெட்டாக வச்சுங்க சார்.
ஸ்கூல் பேர் சீக்ரெட்டாக வச்சுக்கிறேன், உங்கள் பேரை மட்டும் சொல்லுங்கள்.
என் பேர் sir Gnanasekaran sir.
Okay okay, thank you sir, thank you.
Thank you thank you.
அரசுக்கும் கல்வித்துறைக்கும் களங்கத்தை ஏற்படுத்தும் வசூல் மன்னன் ஜெய்சங்கரை களையெடுப்பது எப்போது?
என்றும் உங்களுடன் மை இந்தியா. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் மை இந்தியா.